வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தெய்வமணி. வணக்கம். மக்கள், அதாவது விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவங்க இன்றைக்கி டெல்லி புறப்பட்டு போயிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட 10 பேர் போயிருக்காங்க. எதுக்காகன்னா, இந்த கட்சியை வந்து இவங்களை ஆரம்பிக்க போகிற கட்சியை வந்து அந்த டெல்லி இதில் பதிவு பண்ணுவதற்காக, அதனால் தேர்தல் கமிஷனில் பதிவு பண்ணுறதுக்காக ஒரு குழு வந்து இன்றைக்கி புறப்பட்டு போயிடுச்சு. காலம்புறவே புறப்பட்டு போயிடுச்சு. இதை நமக்கு சொன்னது இந்த விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த ஒரு நண்பர் தான் நமக்கு சொன்னார். சரி, இப்போ நேற்று கூடின கூட்டத்தினுடைய முடிவு என்ன? நேற்று கூடின கூட்டத்தில் மக்கள் இயக்கத்தின் தலைவராக ஒரு மனதாக விஜய் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இதைத்தான் அவங்க சொன்னாங்க. என் கட்சிக்கு தலைவராக நாங்கள் அவரை தேர்ந்தெடுத்துட்டோம். இப்போ உள்ள நிர்வாகிகள்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். அநேகமாக மே அப்புறம் வந்து புதிய நிர்வாகிகள் தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அது வரைக்கும் இப்போ இந்த நிர்வாகிகள்லாம் இருப்பாங்க. புஸ்ஸி ஆனந்தெல்லாம் எவ்வளோ தூரம் இருப்பார் என்னங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் தலைவராக நாங்கள் வந்து விஜயை தேர்ந்தெடுத்துட்டோம். சரி, அவரை போய் சந்திச்சிங்களா, பேசுனீங்களா அப்படின்னா, எங்கள் கருத்தை சொல்லிட்டோம்ங்க. அவர் ஒத்துக்கிட்டாரா எதிர்த்தாரா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இது வரைக்கும் அமைதியாக தான் இருக்கார். நாங்கள் தேர்ந்தெடுத்தது அவருக்கு சம்மதங்கிறதுனால தான் அவர் வந்து அதை ஒத்துக்கிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு அந்த நண்பர் சொன்னார். ஏய்யா, இதைத்தானேயா 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா செஞ்சார். எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து இந்த மக்கள் இயக்கத்தை வந்து அவர் அரசியல் கட்சியாக அறிவித்தார். அப்போ அவர் மேலே நடவடிக்கை எடுத்து வழக்கெல்லாம் போட்டார் ஐயா. இப்போ மாத்திரம் இது எப்படியா இது சரிப்பட்டு வந்தது, இது சரியாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, சார் அது கடந்தது, அதை பற்றி நாங்கள் விவாதிக்க விரும்பலை. நடந்தது நடந்தது, கடந்து போச்சு, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் வந்து விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் தேர்தலில் நிற்க போகிறோம். அதாவது இந்த தேர்தலில் நாங்கள் நிற்கலை. ஏன்னா அவர் எங்களுக்கு என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, பூத் கமிட்டியெல்லாம் நீங்கள் பலப்படுத்துங்க, இன்னும் பலப்படுத்தணும், இன்னும் சில வேலையெல்லாம் இருக்குது, ஆகையினால் அதை பலப்படுத்துங்க, மக்கள்கிட்ட வந்து நிறையா தொடர்பு கொள்ளுங்க, அடிக்கடி தொடர்பு கொள்ளுங்க, எந்த பிரச்சனையானாலும் உடனே நீங்கள் தான் போய் நிற்கணும் முதல்ல அப்படின்னு தான் அவர் எங்களுக்கு புத்திமதி சொல்லியிருக்காரு. அதைப்படி தான் நாங்கள் இப்போ வந்து நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இப்போ எங்கள் கட்சி ஆரம்பிச்சாச்சுன்னே வச்சுக்கோங்க. ஏன்னா டெல்லியில் வந்து இதை நாங்கள் போய் நாளைக்கு அவங்க பதிவு பண்ணிடுவாங்க. இன்றைக்கி குடியரசு நாள், இன்றைக்கி லீவு.
நாளைக்கு சனிக்கிழமை லீவா, திங்கக்கிழமை அநேகமாக ஞாயிற்றுக்கிழமை இங்கே தங்கியெல்லாம் இருந்து மற்ற இதிலெல்லாம் யார் யாரை பார்க்கணுமோ அவங்களையெல்லாம் பார்த்து வச்சுட்டு திங்கக்கிழமை நாங்கள் புதுசாக பதிவு பண்ணிவிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவோம். இந்த வேளை சனிக்கிழமை நாங்கள் நாளைக்கு அநேகமாக நாங்கள் அங்கே இருப்போம், டெல்லியில் இருப்போம். எங்கள் ஆட்கள் டெல்லியில் இருப்பாங்க. ஆனால் அவங்க என்ன அணுகுமுறை, அங்கே போய் உடனே சனிக்கிழமையெல்லாம் வேலை பார்க்க மாட்டாங்க. ஆகையினால சில அறிவுரைகள், சில ஆலோசனைகள்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால் எங்களுக்கு அட்வைஸ் பண்ண ஆட்களும் அவங்களோட எங்கள் ஆட்களோட போகிறாங்க. இதைத்தான் நாங்கள் இப்போ சொல்ல முடியும். ஆனால் கட்சி உறுதி, எங்கள் கட்சியினுடைய தலைவர் அவர் தான் அப்படின்னு அவங்க அந்த நண்பர் சொன்னார். சரியா, உங்கள் கட்சிக்கு பேர் என்ன? மக்கள் இயக்கமாக தான் சார் இருக்கும், விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும், இல்லாட்டி வேறு ஏதாச்சும் பேராக இருக்கும். அதை பற்றி எங்கள் தலைவர் தான் அனௌன்ஸ் பண்ணுவார். அல்லது இந்த பதிவு பண்ணுறோம்ல, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன பேருங்கிறது. இப்போ அது வரைக்கும் நாங்கள் சீக்ரெட்டாக வச்சுருக்கோம். அதுக்கு முன்னால் வந்துடக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். அதனால் நாங்கள் சீக்ரெட்டாக வச்சுருக்கோம் அப்படின்னு அந்த நண்பர் சொன்னார். விசாரித்து பார்த்தோம், ஒரு குரூப் டெல்லி போயிருக்கிறது உண்மை அப்படின்னு தெரிஞ்சது. இவங்க டெல்லி போய் எலெக்ஷன் கமிஷனை சந்திப்பாங்களா அல்லது வேறு யாரையும் சந்திப்பாங்களா? இது எலெக்ஷன் நேரம் ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. திடீர்னு பிஜேபி அலுவலகத்துக்கு போய் இந்த வர இது பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்தாலும் அவங்க தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் வரலாம்ல. ஆகையினால் இவங்க போய் எங்கே பதிவு பண்ணுற வரைக்கும் என்ன ஏதுங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.